அவர் மார்க்சிஸ்டுகளை பற்றியும் மாமேதை கார்ல் மார்க்ஸ் குறித்தும், அது கொடுமை என்ன தெரியுமா? அந்த விழாவில் ஒரு கல்வெட்டியல் சம்பந்தமான ஒரு நூலை வெளியிடுகிறார்கள். அந்த கல்வெட்டை நூலை எழுதியிருப்பவர் ML ராஜா என்கிற ஒரு RSS காரர். அதுல ஒன்னே ஒண்ணு சொல்றேன், கலியுகம் இருந்ததா கல்வெட்டுல இருக்குன்றான் அந்த ஆளு. கலியுகம் ஒன்று இருந்தது, அதற்கான கல்வெட்டு ஆதாரம் இருக்குன்னு அது சொல்லியிருக்காங்க. இதை யாராவது நம்புறீங்களா? அப்படின்னா அனுமாரி மலையை தூக்கிட்டு வந்தாருன்றதை நீங்க நம்பணும். அது என்ன டீ கடையில் இருக்கிற கேக்கா கையில தூக்கிட்டு போறதுக்கு? அம்மா மாதிரி மலையை தூக்கிட்டு வந்தாலும் கதை சொல்லிட்டு இருக்கிறான், அதை பூரா நம்பிட்டு இருக்காங்க. நம்ம ஏபிடி பார்சல் சர்வீஸ் வேற அதை படமா போட்டு வேற பல பத்தாண்டுகளா அதையே படமா போட்டு விளம்பரம் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்சலை பூரா நாங்கள் அப்படி தான் ஏற்றிட்டு போறோம்னு. அப்போனா ஏபிடி ஓனர் வந்து கையிலேயே தூக்கிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு டாட்டா வண்டியில தூக்கிட்டு போறாரு? ஆகவே அனுமார் மலையை தூக்கிட்டு போனார்னு நம்பணும். நம்ம திருமால் வந்து கடல்ல ஒரு இலையில படுத்திருக்காரு. கப்பலே மூழ்கிக்கிட்டு இருக்கு நாட்டில், ஒரு இலை மேல பெருமாள் படுத்திருக்காருன்னு ஒரு கதை சொல்றான். இந்த மாதிரி நிறைய புராணங்கள், மூட நம்பிக்கைகள் இவற்றையெல்லாம் பரப்பி கொண்டிருக்கிற ஒரு கூட்டம். இதுல அவருக்கு வருத்தம் என்னன்னா, காரல் மார்க்ஸ் வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய பத்தியும் இங்கே இந்தியாவுக்கு நன்மை செய்தது என்று அவர் சொல்லியிருக்கிறார், ஏகாதிபத்தியத்தை ஆதரித்திருக்கிறார் என்பது மார்க்ஸ் மீது அவர் வைத்திருக்கிற, அவர் சொல்லியிருக்கிற ஒரு கருத்து. 1852ஆம் ஆண்டுக்கும் 1854ஆம் ஆண்டுக்கும் இடைப்பட்ட காலத்தில் நியூயார்க் ஹெரால்ட் டெய்லி ட்ரிபியூன் என்கிற ஒரு பத்திரிகையில் தொடர்ச்சியாக பல்வேறு கட்டுரைகளை தோழர் மார்க்ஸ் அவர்கள் எழுதினார்கள். அந்த கட்டுரைகள் அனைத்தும், இந்தியாவை பற்றி அவர் எழுதிய கட்டுரைகள் அனைத்தும் தனி நூலாக தொகுக்கப்பட்டு அநேகமாக இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பிரதானமான அனைத்து மொழிகளிலும் இருக்கிறது. ஆங்கிலத்தில், இந்தியில், தமிழில், மலையாளத்தில், தெலுங்கில், வங்காள மொழியில் என்று சொல்லி பிரதானமான மொழிகள் அனைத்திலேயும் அந்த கட்டுரைகள் மட்டும் தனியாக தொகுக்கப்பட்டு நூலாக வந்திருக்கிறது. ஒருவேளை அவருக்கு என்ன மொழி தெரியுமோ RN Ravi அவர்கள் அந்த நூலை வாங்கி படிக்கலாம்.
பிரிட்டிஷ் கொடுங்கோன்மை ஆட்சி, இப்படித்தான் அவர் மார்க்ஸ் வார்த்தையை பயன்படுத்துகிறார். பிரிட்டிஷ் கொடுங்கோன்மை அரசு, இதை விட வன்மையாக அழுத்தமாக ஒரு பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எப்படி சொல்ல முடியும்? பிரிட்டிஷ் கொடுங்கோன்மை அரசு, இப்படிப்பட்ட வார்த்தைகளை தான் தோழர் மார்க்ஸ் அவர்கள் அந்த கட்டுரைகளிலே பயன்படுத்துகிறார். இவர் என்ன சொல்றாரு நம்ம RN Ravi அவர்கள்? இந்தியாவில் ரயில்வேயை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் தான், இந்தியாவில் தந்தியை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் தான், நீராவி எந்திரத்தை கொண்டு வந்தது பிரிட்டிஷ்காரன் தான். இது பூரா எதுக்காக கொண்டு வந்தான்? நம்ம ஊர்ல ரயில் ஒன்னா மக்களுக்கு நல்லதுனா கொண்டு வந்தான்? அல்லது நீராவி என்ஜினை பயன்படுத்தினால் கப்பல்ல சுலபமா பயணம் பண்ணலாம், பயண தூரம் குறையும், பயண நேரம் குறையும் என்பதற்காக கொண்டு வந்தான்? அதுக்காக மட்டுமா கொண்டு வந்தான்? அதே மாதிரி தந்தி சேவையை கொண்டு வந்தது என்பது, இவை எல்லாமே மக்களுக்கும் பயன்பட்டது என்பது உண்மை. ஆனால் பிரிட்டிஷ் அரசாங்கத்தினுடைய அவர்களுடைய சுயநலனுக்காக கொண்டு வரப்பட்டதே தவிர, அதனால் மக்களும் நெல்லுக்கு பாயறது புல்லுக்கும் பாயும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அவன் எதுக்காக கொண்டு வந்தான் ரயில? இந்தியா முழுவதும் சேகரிக்கப்படக்கூடிய பருத்திகளை, இந்தியா முழுவதும் சேகரிக்கக்கூடிய மூலப்பொருட்களை லண்டனுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்கு, விரைவாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவனுக்கு ரயில் தேவைப்பட்டது. இந்தியா முழுவதும் எங்கே கலகம் நடந்தாலும் இராணுவத்தினரை விரைவாக கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவனுக்கு ரயில் சேவை தேவைப்பட்டது. ரயில் சேவை வருவதன் மூலமாக, தந்தி சேவையும் வருவதன் மூலமாக தகவல் தொடர்பை விரைவாக கொண்டு போய் சேர்க்க முடியும். கலகம் நடந்தால் ஒரு வாரம் கழிச்சு படைகள் போய் கொண்டிருப்பதற்கு பதிலாக தந்தியின் மூலமாக செய்தி கிடைத்த சில மணி நேரங்களில் ரயில்வே மூலமாக படைகளை அனுப்ப முடியும். நீராவி என்ஜினை பயன்படுத்தி கப்பலை இயக்கியதன் மூலமாக வருடக்கணக்காக பயணித்துக் கொண்டிருந்த பிரிட்டனுக்கும் இந்தியாவுக்குமான அந்த பயண நேரம் என்பது 8 நாட்களில் லண்டனை சென்று அடைய முடியும் என்கிற அளவுக்கு நீராவி எந்திரம் என்பது பயன்படுத்தப்பட்டது. இது மக்களுக்கும் பயன்பட்டது. ஆகவே அந்த வகையில்தான் இதன் மூலமாக ஒரு புதிய தொழிலாளி வர்க்கம் என்பது உருவானது. அப்படித்தான் அந்த கட்டுரையை முடிக்கிறார். ரயில்வேயில் வேலை செய்யக்கூடிய தொழிலாளி வர்க்கம், கப்பலில் வேலை செய்யக்கூடியவர்கள் தொழிலாளி வர்க்கமாக, தந்தி சேவையில் ஈடுபடக்கூடியவர்கள், இவர்களெல்லாம் ஒரு புதிய தொழிலாளி வர்க்கத்தை தன்னை அறியாமலேயே பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் இந்தியாவில் உருவாக்கி கொண்டிருக்கிறது என்பதுதான் அந்த கட்டுரையுடைய மிக அடிப்படையான ஒரு அம்சம். ஆனா ஆளுநர் ரவி என்ன பண்றாரு? இதெல்லாம் விட்டுட்டு இந்த ரயில் வந்தது, இது வந்தது, இதெல்லாம் நல்லதுன்னு சொன்னாரு. இதன் மூலமாக என்ன நடந்தது?
தோழர்களே, மிக கடுமையாக இந்திய தலைவர்களை விட மிக கடுமையாக பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியனுடைய கொடூரங்களை தோலுரித்து வைத்திருப்பவர் தோழர் மார்க்ஸ் அவர்கள்.